ஐயோ மகளே.
ஆறு
ஆய்
யார் ஆயி?
நீதான்
யாரு ஆயி? யாரு ஆயி?
மனுஷலாயோ.
டேய் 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 டோரிக்கண்ணா,
ஓய்
சொல்லுடி டோலக்கோது.
யாரு யாரு போதி?
சொல்லம்மா, யாரம்மா நீ?
அடே
எந்த லோகமோ?
ஏண்டா அம்மாளுக்கு பல்லே அப்படி கீது.
கம்மனு நீ அம்மா, கம்மனு அம்மா. கொல்லு கொல்லுன்னு.
அடே யா
யா பீ வரலையா?
எனக்கு யாருக்கு?
யா உனக்கு
நான் யாரு?
உய் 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 உய்.
நான் யாரு?
நீ சூத்தாட்டுறவல்ல, நீ யாரு?
நான் யாரு? என் பெயர் என்ன?
எப்படிடா ஏகிறது நானு?
உனக்கு
ஆமா
நீ சொன்னியா?
தெரியுமா? யாரு யாரு சொன்னே?
ஏன் நீங்க ஏன் நீங்க சொன்னீங்களா?
யாரு சொன்னே? நானே. உனக்கு சொல்லவில்லையா?
ஆமா. இல்லை, எனக்கு என்கிட்டே கேளு.
என்ன
ஓய்,
உனக்கு சொன்னீங்களா?
யாருக்கு இல்லாத
ஏய் சொன்னீங்களான்னு கேக்குது.
சொன்னீங்களே.
சொன்னீங்களே.
ஆமா
நீ யாரு?
அம்மா காமெடியா?
யார போல காமெடியா? டேய், நீ யாரு?
ஓய்,
நீ
நான் ஆம்பளை.
ஏண்டா டேய் டேய் ஏய் எல்லாம் பொம்பளையாட்டி மேல காட்டு கூட இருக்குது, ஆம்பளை எல்லாம் எப்படி
ஏ நானும் ஆம்பளை தான். ஆம்பளை தான் அப்படி காட்டுறது.
எப்படி
ஆ நெஞ்சு.
டேய், நான் யார்?
பரவாயில்ல, வாய் திரும்பிடுச்சப்பா. ஆ ஓய்
ஏன் இவங்க படுத்திருக்காங்க? ஏன் இவங்க படுத்திருக்காங்க? யா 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 இவங்க இவங்க படுத்துன்னு படுத்துக்கின்னு யா இரு ஏன் இருக்கிறாங்க?
ஓய், யா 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 அம்மா, அது கடகால் நோனது போட்ட இடம் சரியில்லையா?
பாய் சரி, அதனால
கட்டணம் சரிஞ்சு போச்சு. ஓய், யாரா தெரியுது?
அவ யார் தெரியுமா?
ஜா புடவை கட்டணும் தான்.
அப்ப யார் புடவை கட்டாத யாருங்க இருக்கிறாங்க?
ஏ யாரு?
புடவை கட்டாத யார் இருக்கிறாங்க?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். இந்த அம்மாலும் அந்த அம்மாலும் ஒண்ணு. அவன் தெரியாம அது பாரு, ரெண்டாலும் ஒரே மாதிரி பாரு பாக்குறதுக்கு.
ரெண்டு பேர் ஒரே ஹாஸ்பிட்டலாயா?
பாத்தியா இல்லையா? ஏ வேணும்டா இந்த அம்மா மூஞ்சும் பாரு, அந்த அம்மா மூஞ்சும் பாரு, கனெக்ஷன் ஆகும்.
எங்கம்மா உன் பல்ல காட்டு.
பல்லு தானே மேட்ச் ஆகாது, மூஞ்செல்லாம் மேட்ச் ஆகுது.
சரி, அப்படி இருந்தாலும் என்ன சபை இது?
மாபெரும் மக்கள் சபை
மாபெரும் மக்கள் சபை. சபை முன்பதாக நான் வந்திருக்கின்றேன்.
ஆமா
வந்த போது
நான் யார்? என் பெயர் என்ன? என்னுடைய நாடு யாரு?
ஆமா,
என் உடல் பிறந்தவர் யாரு தெரியுமா?
யாரு சொல்லுங்கம்மா, சொல்லுமா, சொல்லுமா.
தெரியுமா? சொல்லட்டுமா?
தலைமையில விழுந்துருது இன்னைக்கு தெரியுது.
அம்மாவே காமியா
அது என்னமா கம்முன்னு ஐயோ.
என்னடா குறைஞ்ச போறியாப்பா?
எனக்கு குஞ்சு போச்சு.
ஏய் பண்ணு போடு.
கம்முனு ஐயா போய் மனுஷன்.
ஏப்பா தலைவா, கண்ணு கண்ணு விடுறத எல்லாத்துக்கும் ஆகிறது பைத்தியக்கார மாதிரியே பண்றீங்களா? எல்லாம் கட்டிங்க போட்டு
ஒரு கண்ணாடி எனக்கு மயக்கி கட்டின்னு எனக்கு நல்லா இருந்திருக்கும்.
ஏடா என்னடா ஆச்சு இப்போ உனக்கு?
கம்முனேரம்மா, எனக்கு மந்திரம் கொஞ்சம் வேலை செய்யாது.
ஏன்டா
கூப்பிடு கூப்பிடு. ஆ, அது அது இல்ல இல்ல, ஆமா, படிக்கிறேன் படிக்கிறேன். ஒன்றும் பண்ண முடியாது உங்களை யாரும்.
என்ன நைனா?
என்ன என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? என்ன என்ன? ஆ, உட்காரு கம்முனு.
டேய்
ஏய், தூரம் போயிரு. ஏய் ஏய் ஏய், பழைய சாமான கம்முனு.
டேய், நான் யார் தெரியுமா?
ஏய், யாரு?
எங்க நாடு என்ன தெரியுமா?
நாடு
ஆமாப்பா,
எங்க நாடுக்கப்பட்டது
நாடு உங்க நாடு உங்க நாடு உங்க நாடு உங்க நாடு
எங்க நாடு எங்க நாடு நாடு மைசூர்.
ஆமா.
மைசூர் மைசூர்.
மைசூர் மைசூர் கோட்டை.
உங்க நாடு மைசூர்ல ஓட்டை.
யாருக்கு ஓட்டை?
நீதானம்மா நீதானம்மா சொன்ன
யாருக்கு ஓட்டை?
ஏய், மைசூர் கோட்டை.
மைசூர் கோட்டை.
ஆமா
மைசூர் கோட்டை.
ஆமா,
ஆமா.
அந்த மைசூர் கோட்டையே ஆண்டு வராதே யார்?
சரி. யாரு யாரு?
எங்க அண்ணன்.
உங்க அண்ணன் உங்க அண்ணா
எங்க அண்ணா எங்க அண்ணா எங்க அண்ணா எங்க அண்ணா எங்க அண்ணா எங்க அண்ணா
உங்க அண்ணா உங்க அண்ணா உங்க அண்ணா உங்க அண்ணா எங்க
அம்மாக்கு தான் வச்சிட்டா.
அவங்க அண்ணனுக்கு அவ அடிச்சுக்கிற, உனக்கு என்னடா காசாரம்?
நானு நான் மறந்துட்டேன்.
எங்க அண்ணா மைசூர் கோட்டை ஆண்டு வரக்கூடிய எங்க அண்ணாவாகப்பட்டவர்
உங்க அண்ணா. ஆமா, சரி.
ஆமா.
மகிஷாசூரன்.
மகிஷாசுரன்
எங்க அண்ணா,
ஆஹா.
உங்க அண்ணா பிறந்தவள்.
எங்க அண்ணன் உடல் பிறந்தவர். என்னுடைய பெயராக்கப்பட்டது மகிஷாசுரி.
உங்க பேரு மகிஷாசுரிக்கு மகிஷாசுரிக்கு மகிஷாசூரிக்கு பரவாயில்லம்மா.
பரவாயில்லடா,
எங்கேயும் பல்லு உளுந்துட்டு இருக்குது.
பரோட்டா சூரி கூட கேள்விப்பட்டேன், ஏதோ மகிஷி சூரி.
நான் நினைச்சு நீ சொல்லிட்ட குட்டி.
அப்படி மகிழ்ச்சி என்றால் என்ன?
மகிழ்ச்சி என்றால் என்ன?
என் முகமாகப்பட்டது எப்படி இருக்கிறது?
உங்க முகமாகப்பட்டது கலர் கலராக்குது.
என் முகத்தை என் முகத்தை என் முகத்தை பாரு, என் உருவத்தை பாரு.
ஆமா, பார்த்தால் பார்த்தேன்.
பார்க்கிறாயா? பார்க்கிறாயா?
என்ன
ஏய் ஏய்
எரம மூஞ்சில கோலம் போட்டா அப்படியே இருக்குதுடா.
இது ஏதோ பால் கறக்கணுமா போ.
குட்டி, அந்த சொம்பு எடுத்து போட குட்டி, சொம்பு எடுத்து போட சேட்டு.
ஓ
ஐயோ, இதான் அந்த ரெட் புல்லு.
பாத்தியா?
ஐயோ ஐயோ, எங்க எந்த காரி போயிட்டே போயிட்டாங்க.
எங்க மாமியார் பேசுறேன்.
ஐயோ, டென்ட் கொட்டாய் போச்சு, டென்ட் கொட்டாயே போச்சு.
ஐயோ,
பல்லு உளுந்து போச்சே.
ஏப்பா தம்பி, ஹலோ சார், அந்த அந்த இறமைய புடிச்சு காட்டு முன்ன.
பல்லு பல்லு எங்க?
இது அருமைக்கு என்ன வைக்கிறது? மகிஷாசூரி.
திருப்பதி.
என் உடலாகப்பட்டது
ஆமாம், மகிஷ்.
எருமை எருமை முகம்.
ஆ அப்பனுக்கு ஒத்து போகுது கொஞ்சம், அப்பனுக்கு ஒத்து போகுது.
ஆமா ஆமா ஆமா, சரி.
என் உடலாகப்பட்டது மனித உடல்.
மணி உடலோ மனித உடல், மனித உடல்.
என் உடலோ மனித உடல்.
ஆனால்
என் தலையாகப்பட்டது
தேவி இந்திரியே,
ஈரம் எரும எரும
எரும தலை.
இங்கே பாரு, அங்கே பாரு, இங்கே பாரு, தாத்தா மாதிரி வேஷம் போட்டு நின்னுக்குது.
தலை. இது எப்படி அம்மா?
அங்கே பாரு, தாத்தா மாதிரி வேஷம் போட்டு நின்னுக்குது.
இது கிராஸ் எருமை.
இல்ல இல்ல, ஒண்ணு பிறந்தா எருமையாவே இருக்கணும்.
அங்கே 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 பாரு, அங்கே பாரு, தாத்தா
ஆமா, இல்லை
இல்ல பிறந்தா ஒண்ணு மனுஷியா பிறக்கணும்.
மாதிரி வேஷம் போட்டுங்கிறது பாரு.
மனிதனாக பிறக்கணும்.
ஆ
ஆனால் உன்னோட சிரமாகப்பட்டது எருமை சிரமாக இருக்கிறது.
இங்கே பாரு, இங்கே பாரு, தாத்தா மாதிரி வேஷம் போட்டுங்குது.
ஆமா,
ஆனால் உடலாகப்பட்டது மனித உடலாக இருக்கிறது.
எழு
இது என்ன காரணம், எப்படி செஞ்சது?
என் தந்தையாரோ உன்னை போலவே
திரியே.
ஆஹா, மனிதன்.
ஒரு மனிதன், என் தாயாரோ எருமை.
அம்மா எருமையா?
ஆ, எங்க அம்மா எங்க அம்மா எருமை கிடையாது, என் அம்மா எருமை, எங்க அப்பா உன்னை போல் மனிதன்.
சரி, உங்க அம்மாளுக்கு எருமை. ஆ, அம்மா எருமை. ஆஹா, அதனால ஆஹா
அதனாலே இருவரும் ஒன்றாக சேர்ந்து நான் பிறந்தபடினால் எப்படி இருக்கிறேன்?
ஓ எப்படி உங்களுடைய த உங்களுடைய தந்தையாகப்பட்ட ரம்பனுக்கும் உங்க அம்மாவும் ஆஹா சரி பிறந்தவள் மகிஷா சூதி.
என் ஆமா, ஆ, என் தாயாகப்பட்ட சாம்பலாவதி அம்மையாருக்கும் பிறந்தவள் மகிஷாசூரி.
ஐயா என்னடா என்னடா அந்த அம்மா உன்னை அடி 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 அடின்ற பையா?
ஏய் ஏய் அண்ணா சக்காலத்தியா? அடி அடி
அந்த அம்மாள் ஏதோ திட்டின்னு வந்துட்டுக்கிறீங்க.
நான் என்ன தரேன்னா மரியாதை கெட்ட போறோம்.
அப்படி ஆ என்ன என்ன
ஏம்மா அவன் உன்னே பார்த்து சொல்ல, அந்த அம்மாலதான் கண்ணு அப்படியே நீ தப்பா நினைச்சுக்குமானா?
ஏ ஏ வந்துட்டான் என் கண்ணு கேட்டான். சொல்லுமா. ஆ சரி, ரம்மனுக்கும் ஆமாம் ஆமாம் இருந்தவள்.
அப்படி என் தந்தையாகப்பட்ட ரம்பனுக்கும் என் தாயாகப்பட்ட சாம்பலாவதி அம்மையாருக்கும் பிறந்தவள் இந்த மகிஷாசூரியாக இருந்தாலும் இந்த தினத்தில் இந்த உலகத்தில் நமக்கு நிகரானவர் யாரும் கிடையாது.
ஆஹா ஆஹா, இந்த உலகத்தில் உங்களுக்கு நிகர் யாரும் கிடையாது.
ஆ, நான் எப்பேற்பட்டவள்?
ஆமா, எப்பேற்பட்டவள்?
அந்த கதிபதி நான், கதிபதி நான். இந்த மண்ணில்
ஏண்டா?
என்ன?
அந்த கூட்டத்துக்கு சமம்.
கேவலம் என்னை பார்த்து கேவலம் கேவலப்படுத்துகிறாய்.
யா உங்களை பார்த்து நான் போய் கேவலம் பண்ண நான் கேவலம் பண்ணுவேன்னா
பயமில்லை. பயம் இருக்கிறதா?
எது அம்மா அடுப்பாங்க அறையில
எங்க இருக்குது? அங்கேயே அங்கேயே போச்சு. அது அது பயம் எங்க இருக்குது?
அவளுக்கு
எங்க இருக்குது பயம்?
அது நெஞ்சில திகிலு கொஞ்சம்
திகிலு
கொஞ்சம் கீழே
கொஞ்சம் கீழே.
கீழே.
ஆமா ரைட்.
அப்படி இருந்தாலும் இந்த அண்டருக்கு அதிபதி நான்.
அண்டத்துக்கு அதிபதி.
அண்டத்துக்கு கிடையாது, அண்டருக்கு அதிபதி.
ஆமா அண்டாவுக்கு அதிபதி.
அண்டாவுக்கு அண்டாவுக்கு கிடையாது.
அட்டம் கதிபதி நான்.
இந்த மண்டலத்து தேவர்களை பப்பரமாக அட்டி வைக்கும் அண்டருக்கு அதிபதி நான்.
ஆமா ஆமாம். துரையரசன் அடிவணங்கு
டேய் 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 டேய்
அப்புறம்
ராஜராஜ நானே.
டேய் டேய்,
கேவல கேவலப்படுத்துறீங்க.
அரக்கர் குலம் இல்லையா? அண்டம் முழுவதும் அவங்களுக்கு தான் அடிமைன்ற மாதிரி அவங்களுக்கு அகம்பாவம். அந்த உலகமே அவங்களுக்கு கீழே அப்படின்ற மாதிரி.
சரி கண்டால் எவர் முவர் கிண்ணர் கிம்புருடர் சித்தி சித்தாளர்கள்
என்னை கண்டால் தேவர் மூவர் என்ன திரும்பிய சித்த வித்தியாதர்கள் சித்தி சித்திய வித்தியாதர்கள் ரமணகாந்தர் ரமணகாந்தர்
அதேங்க நவலாக காந்தர். ஆமாம் ஆமாம்.
ரவடாகாந்தர் இல்லடா, நவடகாந்தர், கருடகாந்தர்.
அதான் அமட்ட காந்தர்.
அமட்ட அமட்டகாந்தர் கிடையாது. இந்த தேவர்கள் எல்லாம் நம்மை கண்டவுடனே கை தட்டி
இது உனக்கு தேவையா? தேவையா தேவையா தேவையா?
யார் தேவடைய பையா, யார் தேவடைய பையா? ஏய், இந்த தேவர்கள் எல்லாம் எங்க குலத்தை எங்களை கண்டவுடனே
ஆமாம். ஒரு குங்கு குளத்தை கண்ட உடனே உடனே நீச்சல்.
எங்களை கண்டவுடனே கை கை நீச்சல.
உங்க குளத்தை கண் நீதான் சொன்ன குளம், நீதான் சொன்ன குளம்.
இது என்ன ஸ்விம்மிங் பூலா? நீச்சல் அடிக்கிறதுக்கு ஸ்விம்மிங் பூலா?
டேய் டேய், கொஞ்சம் மிஸ் ஆகி அதனால போயிருந்தா மண்ணை பொழந்துட்டு இருக்கு தம்பி.
ஏண்டா காட்டுல இருக்கிற அம்மானா கூட படுறா இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிறீங்க.
ஏன் காட்டுல இருக்கிறவங்க படிக்க மாட்டாங்களா?
எல்லாம் பூமியில பிடிச்சிக்கோ.
இவ்வளோ அப்போ
நாங்க காட்டுல இருக்கிறீங்களா?
எழுங்க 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 எழுங்க. என்னால மரம் இருக்கிறீங்களா ரெண்டாலும் சேர்ந்துங்க.
இடுப்பு இடுப்புல வச்சுப்பா.
ஏ நான் ஜிம்மு வச்சிருக்கிறேன்.
அப்படி தேவர்கள் எல்லாம் எங்களை கண்டவுடனே கை கட்டி வாய் பிழைத்து தரம் கூவி தரத்து கூவி தரம் கூவி சிரம் தாழ்ந்து பயபக்தியோடு பயத்தில்
சரி ஆமாம். கை கட்டி வாய் பதட்டு கரன்னு கூவி. ஆமாம். பயத்தில் பக்தியோடு.
ஆ கரெக்டா கரெக்டா கரெக்டா.
பயபக்தியோடு ஆ எங்களை வணங்குவார்கள், வணங்க வேண்டும்.
ஆமாம் ஆமாம். உங்களை உங்களை வணங்குவார்கள், வணங்க வேண்டும்.
அப்படி இருந்தாலும் எங்க அண்ணன் எப்படிப்பட்டவன்?
ஆம். எப்பேற்பட்டவர்?
இந்த தேவர்களை எல்லாம் ஆ இந்த தேவர்களை எல்லாம் சிறை பிடித்து
ஆமாம் ஆமாம் ஆமாம். சிறையில பிடித்து
சிறைப்பிடித்து அவர்களை எல்லாம் எங்க அண்ணன் மகப்பட்டவர் போயிருக்கிறார், தேவலோகம் சிறைப்பிடிப்பதற்காக போயிருக்கிறார்.
அது எங்க? ஆமாம் ஆமாம். சரி, போது.
இப்பொழுது இந்த மைசூர் கோட்டையிலே நான் மட்டும் தன்னந்தனியாக இருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆச்சா, அதற்காக
அதற்காக ஏதான ஒரு ஆள் ரெடி பண்ணுமா?
ஏய் அதற்காகவே நான் இந்த மைசூர் கோட்டையிலே நாம் அமர்ந்து கொண்டிருக்கலாம்.
ஆமா, சரி. ஆமாம், சரி.
நம்மளை தேடி யார் வரார்களோ பார்க்கலாமா?
ஓ, பார்க்கலாம் பார்க்கலாம்.
பிறகு.